அன்பான மாணவர்களே வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் கணக்கு இயல் ஒன்று எண்ணியல்ல இவற்றை முயல்க பக்க எண் பத்தில் உள்ள கணக்குகளுக்கான விடைகள் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதற்கு முன்னாடி உள்ள பயிற்சிகள், இந்த பாடத்தில் உள்ள அனைத்து பயிற்சிகளுக்கான விடைகளை வீடியோவை போட்டு அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறோம், போய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
பக்கம் எண் பத்தில் உள்ள இவற்றை முயல்க கணக்குகளுக்கான விடைகளை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றாம் கணக்கு கீழ்காணும் பின்னங்களை தசம எண்களாக மாற்றுகன்னு கொடுத்து முதல் கணக்கு பதினாறு பை ஆயிரம்னு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு தெரியும் ஆயிரத்தில் பதினாறு. ஆயிரத்தில் பதினாறு அப்படின்னு என்னன்னா, இங்கே கீழே ஆயிரம் வந்துட்டாவே தசம புள்ளிக்கு பின்னாடி மூன்று இலக்கங்கள் இருக்க வேண்டும். தசம புள்ளிக்கு பின்னாடி ஏன்னா ஒரு நம்பரில் ரெண்டு புள்ளி அஞ்சு ஆறு ஏழு அப்படின்னா இது வந்து பத்தில் ஒன்று, இது நூறில் ஒன்று, இதுதான் ஆயிரத்தில் ஒன்று. சரிங்களா? அப்போ தசம புள்ளி பின்னாடி மூன்றாவது இலக்கம் கண்டிப்பாக மூன்று இலக்கம் இருக்க வேண்டும். மூன்றாவது இலக்கத்தை தான் ஆயிரத்தில் ஒன்றுன்னு சொல்லுவோம். இப்போ இங்கே ஆயிரத்தில் பதினாறு அப்படின்னா அப்போ தசம புள்ளிக்கு பின்னாடி மூன்று இலக்கங்கள் இருக்க வேண்டும். அதாவது புள்ளிக்கு அப்புறம் ஜீரோ ஒன்று ஆறு. பாருங்க, ஜீரோ புள்ளி புள்ளிக்கு அப்புறம் ஒன்று ரெண்டு மூன்றாவது இலக்கமாக இந்த ஆறு வர வேண்டும். முன்னாடி இருக்க ஒன்றை பற்றி பிரச்சனை இல்லை, இந்த ஆறுங்கிறது மூன்றாவது இலக்கமாக வர வேண்டும். சரிங்களா? அப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று ஆறு. அப்போ ஆயிரத்தில் ஒன்றுனா தசம புள்ளி பின்னாடி மூன்று இலக்கங்கள் இருக்க வேண்டும். இல்லைன்னா நம்ம ஏற்கனவே ஆறாம் வகுப்பு படித்த மாதிரி இன்னொரு வழிமுறை இருக்குது. அது என்ன வழிமுறைன்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு அப்படிங்கிற இலக்கத்தில் பதினாறு அப்படிங்கிற இலக்க எண்ணில் புள்ளி வந்து என்னவா இருக்கும், ஒன்றாவது ஸ்தானத்துக்கு பின்னாடி இருக்கும். சரிங்களா? அப்போ இங்கே மூன்று பூஜ்ஜியங்கள் ஆயிரத்தால் வகுத்தோம்னா ஆயிரத்தால் வகுத்தோம்னா அதாவது மூன்று பூஜ்ஜியங்கள் இருக்கிறனால இந்த இலக்கத்தை இந்த தசம புள்ளி மூன்று இலக்கங்கள் இடதுபுறமாக நகர்த்தி வைக்கணும். ஒன்று ரெண்டு, இங்கே ஒரு ஜீரோ போட்டு மூணு, இங்கே ஒரு புள்ளி வச்சிட்டிங்கன்னா இப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று ஆறு அதே விடைதான் வரும். ஒன்று ஆயிரத்தில் ஒன்றுனா தசம புள்ளிக்கு முன்னாடி மூன்று இலக்கங்கள் இருக்க வேண்டும். அதனால ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று ஆறு வச்சுக்கலாம். இல்லையா ஆயிரத்தால் வகுக்கணும்னா எங்கே தசம புள்ளி இருக்கிறதோ அங்கிருந்து இடதுபுறமாக மூன்று இலக்கம் நகர்த்த வேண்டும். அப்போ பதினாறுல தசம புள்ளி எங்கே இருக்குன்னா ஒன்றாம் இலக்கத்துக்கு வலதுபுறமாக இங்கே இருக்கும். இங்கேருந்து ஒன்று இரண்டு மூன்று இலக்கங்கள் நகர்த்தி இந்த இடத்துல வச்சுக்கிறோம். நீங்கள் எப்படி வேண்டாமானாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து சரியான இதுதான் வந்து இரண்டுமே சரியான வழிமுறைகள் தான். சரிங்களா? அடுத்து இரண்டாவது கணக்கு அறுநூத்தி முப்பத்தி எட்டு பை பத்து. சரிங்க. இப்போ பத்தில் அறுநூத்தி முப்பத்தி எட்டு அப்படின்னு தான் வச்சுக்கணும். பத்தில் அறுநூத்தி முப்பத்தி எட்டு அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா இப்போ என்ன பண்ணணும், அறுநூத்தி முப்பத்தி எட்டுல புள்ளி வந்து ஒன்றாம் இலக்கத்துக்கு வலதுபுறமா இருக்கு. இங்கே பத்தால் வகுக்கிறனால பத்தில் ஒரு பூஜ்ஜியம் இருக்குது. அதாவது பத்தால் வகுக்கிறனால ஒரு இலக்கங்களை நகர்த்தி இங்கே புள்ளி வைக்கலாம். இங்கே இருக்கிற புள்ளியை இங்கே நகர்த்தி இங்கே வைக்கலாம். அல்லது என்ன சொல்லுவோம், பத்தில் அறுநூத்தி முப்பத்தி எட்டு பத்தில் ஒன்றுகள். அப்போ பத்தில் ஒன்றுகள்னா பாருங்க, இந்த நம்பர் தான் பத்தில் ஒன்றுகள், அஞ்சுங்க தான் பத்தில் ஒன்றுகள். அப்போ தசம புள்ளிக்கு பின்னாடி எத்தனை நம்பர் இருக்கணும்? ஒரே நம்பர் தான் இருக்கணும். பத்தில் ஒன்றுகள் அப்படின்னா நூறில் ஒன்றுகள்னா தசம புள்ளிக்கு பின்னாடி மூன்று இலக்கங்கள் இருக்கணும். அப்போ மூணு புள்ளி அஞ்சுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து பத்தில் ஒன்றுகள். பத்தில் ஒன்றுகள்லாம் தசம புள்ளிக்கு முன்னாடி ஒரே இலக்கம் தான் இருக்கும். பாருங்க, தசம புள்ளிக்கு பின்னாடி ஒரு இலக்கம் இருக்குது. அப்போ அறுபத்தி மூணு புள்ளி எட்டு. இப்போ இதில் நீங்கள் எந்த முறை வேணுமானாலும் பின்பற்றிக் கொள்ளலாம். மூன்றாவது கணக்கு ஒன்று பை இருபது. பகுதியில் வந்து பத்து அல்லது பத்தின் மடங்குகளாக இருந்தால் தான் நம்ம வந்து தசம பின்னமாக தசம எண்ணாக ஈஸியாக எழுத முடியும். இருபதை வந்து நம்ம நூறாக மாற்றிக்குவோம். இருபது அஞ்சால் பெருங்க, பகுதி அஞ்சால் பெருக்குன்னா தொகுதியும் அஞ்சால் பெருக்குங்க. அப்போ ஓரஞ்சு அஞ்சு, இருபத்தஞ்சு நூறு அப்படின்னு வரும். சரிங்களா? அப்போ அஞ்சு பை நூறு. அஞ்சு பை நூறு என்னது? ஒன்று புள்ளி மூணு ஏழு வச்சுக்கிட்டிங்கன்னா இதுதான் நூறில் ஒன்று. இங்கே நூறில் ஐந்து இருக்குது. அப்போ தசம புள்ளிக்கு புன்னா பின்னாடி இரண்டாவது இலக்கம் தான் நூறில் ஒன்று. சரிங்களா? அப்போ இங்கே நூறில் ஒன்றுகள் தான் இருக்குது. தசம புள்ளிக்கு பின்னாடி இரண்டாவது இலக்கம். அப்போ இந்த ஐந்து எப்படி இருக்கணும்? தசம புள்ளிக்கு பின்னாடி இரண்டாவது இலக்கமாக இருக்கும். ஜீரோ புள்ளி ஜீரோ ஐந்து. அல்லது இன்னொரு முறை என்ன? அப்போ ஐந்து இருக்குது. இது வந்து புள்ளி, இது ஒன்றாம் இலக்கத்துக்கு பின்னாடி. இது ஒரு முறை முடிஞ்சு இரண்டாவது முறை பாருங்க. ஐந்துல தசம புள்ளி ஒன்றாம் இலக்கத்துக்கு பின்னாடி இருக்குது. இங்கிருந்து நூறால் வகுக்கிறதுனால இரண்டு இலக்கங்களை முன்னோக்கி வைக்க வேண்டும். வச்சோம்னா இந்த இடத்துல வரும் இல்லைங்களா? அப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ ஐந்து. இரண்டு முறைகளையும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நான்காவது கணக்கு மூன்று பை ஐந்து. இப்போ இரண்டு முறையில் எனக்கு ஒரு முறை போதும் சார், எனக்கு குழப்பமா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு முறை மட்டும் பின்பற்றிக் கொள்ளுங்கள். இப்போ அதே மாதிரி தான் மூணு பை ஐம்பது. ஐம்பதை வந்து ஒன்று பத்தின் பத்தாக மாற்றணும், இல்லை நூறாக மாற்றணும். நூறாக தான் மாற்ற முடியும். அப்போ ரெண்டால் பெருக்கணும். அப்போ மேலே மூணு ரெண்டு ஆறாயிரம், கீழே ரெண்டு இன்ட்டு ஐம்பது நூறாக மாறிடும். இதே கணக்கு மாதிரி தான். அப்போ என்ன ஒரு ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு நூறில் ஒன்று அப்படின்னு என்ன வரும் நம்மளுக்கு? தசம புள்ளிக்கு பின்ன வலது பக்கமாக த இரண்டு இலக்கங்கள் இருக்க வேண்டும். அல்லது பின்னாடி இருந்து இரண்டு இலக்கங்களை முன்னோக்கி நகர்த்தி புள்ளியை வைக்க வேண்டும். அடுத்ததாக இரண்டாவது கணக்கில் முதல் கணக்கு பாருங்க. பின்வருவனவற்றை பின்னமாக மாற்ற. இதை வந்து பின்னமாக மாற்றணும். சரிங்களா? பாருங்க, ஆறு நூறுகள், மூன்று பத்துகள், மூன்று ஒன்றுகள், அப்புறம் ஆறு நூறில் ஒன்றுகள், மூன்று ஆயிரத்தில் ஒன்றுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ரைட். இப்போ என்ன வரும்?
ஆறுநூறு முப்பது ஒன்று. அப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ஆறுநூற்றி முப்பத்தி மூணுன்னு எழுதிக்கலாம். சரிங்களா? அறுநூற்றி முப்பத்தி மூணு. அதுக்கப்புறம் கூட்டல் பத்தில் ஒன்றுகள் இல்லை. பத்தில் ஒன்றுகள் ஏன்னா கொடுக்கல பாருங்க, நூறில் ஒன்றுகள் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆறு பை நூறு, நூறில் ஒன்றுகள் ஆறு. சரிங்களா? ப்ளஸ் ஆயிரத்தில் ஒன்றுகள் வந்து மூணு வருதுங்களா? ரைட். அப்போ ஆறுநூறு முப்பது மூணு, அறுநூற்றி முப்பத்தி மூணு ப்ளஸ் ஆறு பை நூறு ப்ளஸ் மூணு பை ஆயிரம். இது அறுநூற்றி முப்பத்தி மூணு போட்டு ப்ளஸ் போட்டு நீங்கள் இதை அப்படி என்ன பண்ணிக்கலாம்னா அறுபத்தி மூணு பை ஆயிரம் எழுதிக்கலாம். அறுபத்தி மூணு பை ஆயிரம் எழுதிக்கலாம். எப்படி வந்துச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு பை நூறு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பத்தால் பெருக்குனீங்கன்னா மேலையும் கீழையும் பெருக்கலாம் இல்லைங்களா? அப்போ அறுபது பை ஆயிரம் அப்படின்னு வரும். சரிங்களா? அப்போ இங்கே என்ன வருது? அறுபது பை ஆயிரம், இங்கே மூணு பை ஆயிரம். சரிங்களா? அப்போ அறுபது பை ஆயிரம் இருக்குங்களா? அப்போ அறுபது பை ஆயிரம் இருக்குது, கூட்டல் மூணு பை ஆயிரம் இருக்குது. ரெண்டையும் கூட்டினீங்க என்ன வரும்? அறுபத்தி மூணு பை ஆயிரம். அதனால் நீங்கள் டேரெக்டாக இந்த ஸ்டெப் போட வேண்டிய அவசியம் இல்லை. அறுபது பை நூறு மூணு பை ஆயிரம் இருந்ததுன்னா அறுபத்தி மூணு பை ஆயிரம்னு போட்டுக்கலாம். அப்போ அறுநூற்றி முப்பத்தி மூணு அறுபத்தி மூணு ஆயிரம் வரும். சரிங்களா? இப்போ பாருங்க, நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இது வந்து கலப்பு பின்னமாக இருக்கிறத தகா பின்னமாக மாற்றணும். கலப்பு பின்னமாக இருக்கிறத தகா பின்னமாக எப்படி மாற்றுவீங்க? ஆயிரம் இன்ட்டு அறுநூற்றி முப்பத்தி மூணு கூட்டல் அறுபத்தி மூணு, இதை இதையும் பெருக்கி இதை கூட்டணும். அப்போ என்ன வரும்? ஆறு மூணு மூணு பூஜ்ஜியம் ஆறு மூன்று பை ஆயிரம் அப்படின்னு பாருங்க. அறுநூத்தி இதே இதையும் பெருக்கணும், பெருக்கி வர்ற வழியோடு இதை கூட்டணும். சரிங்களா? அப்போ ஆயிரம் இன்ட்டு அறுநூற்றி முப்பத்தி மூணு ஒரு நம்பர் வரும், அது கூட இந்த அறுபத்தி மூணு போட்டிங்கன்னா இதுதான் வரும். கீழே ஆயிரம். இது கலப்பு பின்னமாக இருக்கிறத நம்ம இங்கே தகா பின்னமாக மாற்றிருக்கிறோம். அதாவது இரண்டாவது கணக்கு பாருங்க, மூணு ஆயிரங்கள். சரிங்களா? மூணு ஆயிரம், மூணு நூறு, நாலு பத்து, ஒன்பது ஒன்று, ஆறு பத்தில் ஒன்றுகள். அப்போ என்ன வரும்? மூன்றாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது, மூவாயிரத்து முந்நூற்று நாற்பத்தி ஒன்பது, மூணு ஆயிரம், மூணு நூறு, நாலு பத்து, ஒன்பது ஒன்றுகள் ப்ளஸ் ப்ளஸ் ஆறு பத்தில் ஒன்றுகள். அவ்வளோதான். வந்துச்சுங்களா? ஆறு பத்தில் ஒன்று. இப்போ இதைய என்ன பண்ண மாற்றப்போம்? பின்னமாக மாற்றப்போம். என்ன பண்ண போகிறோம்? அடுத்த ஸ்டெப்பில் போன கணக்கு மாதிரியே தான் இந்த ப்ளஸ் அப்படியே விட்டுட்டு மூவாயிரத்து முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஆறு பை பத்துன்னு எழுதிங்க. சரிங்களா? மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒம்போதும் ஆறு பை பத்து, மூவாயிரத்தி முந்நூற்றி ஒம்பது கூட ஆறு பை பத்து கூட்டிங்கன்னா வரும். மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒம்போதும் ஆறு பை பத்துன்னு வரும். இதுதான். இப்போ இதை கலப்பு பின்னமாக இருக்கிறத தகா பின்னமாக மாற்றணும். இதை இதையும் பெருக்கி இதை கூட்டணும். இதே இதையும் பெருக்கினா என்ன வரும்? முப்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுன்னு வரும். அது கூட ஆறை கூட்டினீங்கன்னா முப்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு பை பத்துன்னு வரும்.
சரிங்களா? இப்போ இது எளிய பின்னமாக மா பின்னமாக மாற்றினா இதோட போதும். எளிய பின்னமாக மாற்றுன்னு சொன்னாங்கன்னா மேலே இருக்கிறதையும் கீழே இருக்கிறதையும் இரண்டால் வகுக்க வேண்டும். இரண்டால் வகுத்து தான் போடணும். சரிங்களா? அப்போ வகுத்தீங்கன்னா என்ன வரும்? ஒரு ரெண்டு ரெண்டு மிச்சம் ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு மிச்சம் ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு மிச்சம் இல்லை, இங்கே நாலு ரெண்டு எட்டுன்னு வரும், மிச்சம் ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறுன்னு வரும். இங்கே வந்து ஐ ரெண்டு பத்துன்னு வரும். அப்போ பதினாறாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி எட்டு பை அஞ்சு அப்படிங்கிறதா இது எளிய பின்னம். பின்னம் கொடுத்தா இந்த மாதிரி மாற்றினா போதும். எளிய பின்னம்னா இந்த மாதிரி மாற்றி போடலாம். அடுத்ததாக மூன்றாவது கணக்கு, கீழ்கண்ட தசம எண்களை பின்னங்களாக மாற்றுகன்னு கொடுத்துருக்காங்க. மூன்றாவது கணக்கில் முதல் கணக்கு ஜீரோ புள்ளி ஜீரோ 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 ஐந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஜீரோ புள்ளி ஜீரோ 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 ஐந்து. சரி, இதனோட இடமதிப்பு பாருங்க. பத்தில் ஒன்று, நூறில் ஒன்று, ஆயிரத்தில் ஒன்று, பத்தாயிரத்தில் ஒன்று. அப்போ பத்தாயிரத்தில் ஐந்து, பத்தாயிரத்தில் ஒன்று தான், இங்கே அஞ்சு இருக்கிறனால பத்தாயிரத்தில் அஞ்சுன்னு போட்டுக்கிறோம். இதே எளிய பின்னமாக மாற்ற சொன்னாங்கன்னா அடிச்சு போடலாம். இதே நிறுத்திக்கலாம், பின்னம்னா இதை நிறுத்திக்கலாம். எளிய பின்னம் மாற்றணும்னா அடிச்சு போடலாம். ஒரு அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து வருங்களா? அப்போ மிச்சம் இல்லை, அதனால மூணு ஜீரோ அப்படியே போட்டுக்குவோம். அப்போ ஒன்று பை இரண்டாயிரம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதில் இரண்டாவது எனக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆறுநூற்றி இருபத்தி நாலு, ஆறு புள்ளி ரெண்டு நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது பாருங்கள், இது ஒன்றுகள், பத்தில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள். அப்போ என்ன வரும்? ஆறுநூற்றி இருபத்தி நாலு பை நூறு. இங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ புள்ளி தசம புள்ளிக்கு பின்னாடி கடைசி இலக்கத்தினோட இடமதிப்பு என்னவோ அதை போட்டு நீங்கள் எல்லாத்தையும் மேலே அப்படியே போட்டுருங்க. அப்போ பத்தில் ஒன்று, நூறில் ஒன்று. அப்போ அறுநூற்றி இருபத்தி நாலு அப்படியே போட்டு கீழே நூறுன்னு போட்டுருங்க. இப்போ இதையே என்ன பண்ணணும்? அப்படியே பின்னமாக இருந்தால் அப்படியே விட்டுடலாம். தசம பின்னமாக இருந்தால் மாற்றணும்னா சுருக்கணும். பாருங்கள், மூணு ரெண்டு ஆறு, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, சரிங்களா? இங்கே ஐ ரெண்டு பத்து ஜீரோ. இப்போ முந்நூற்றி பன்னெண்டு பை ஐம்பதுன்னு இருக்குது. இன்னொரு தடவை கூட ரெண்டால் வகுக்க முடியும் போதும். இங்கே பாருங்கள், ஓ ரெண்டு ரெண்டு மிச்சம் ஒன்று, பதினொன்று இருக்குங்களா? ஐ ரெண்டே பத்து மிச்சம் ஒன்று, ஆறு ரெண்டே பன்னெண்டு. இப்போ நூற்றி ஐம்பத்தி ஆறு பை இருபத்தி அஞ்சு வரும். சரிங்களா? இப்போ இது ரெண்டையும் எந்த நம்பராலும் வகுக்க முடியாது. அப்போ நூற்றி ஐம்பத்தி ஆறு பை இருபத்தஞ்சுன்னு வச்சுருங்க. எளிய பின்னம் கேட்கலன்னா அறுநூற்றி இருபத்தி நாலு பை நூறு இதுவே வந்து விடையாக கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த வீடியோவில் இருக்கிற எல்லா கணக்குகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா புரிஞ்சிருந்ததுன்னா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவில் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீதி உள்ள கணக்கில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.